வாழ்க பரமாத்மா. ஓம் சிவ சிவ ஓம். வளர்க ஜீவாத்மா. எனது பெயர் எஸ் குணசீலன். என்னோடய வசிப்பிடம் திருப்பத்தூர் மாவட்டம் அருகில் இருக்கக்கூடிய கிராமம் தாதன வலசைங்கிற கிராமத்தில் வசிக்கிறேன். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடம் அடிப்படை வகுப்பு பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சேர்ந்து படித்தேன். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட முறையை பற்றி சொல்லணும் அப்படின்னா, அடிப்படை கல்வி படிக்கிற காலத்தில் அக்ஷய லக்ன பத்ததி சொல்லி தந்த விதம் என்னை ரொம்ப கவர்ந்தது. பேசிக் கிளாஸ் படிக்கும்போது நிறைய புரிவு புரிந்துணர்வுகள் ஏற்பட்டது. ஒவ்வொரு நிகழ்வுக்கும் என்ன மாதிரியான விடைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத அதிலேருந்து தெரிஞ்சிக்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு நாலு மாதம் தொடர்ந்து அதையே திரும்ப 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 நான் வீட்டு பாடமாக படிச்சுட்டு இருந்து, அதுக்கப்புறமா ஜூன் மாதம் உயர்நிலை கல்வி அட்வான்ஸ் கோர்ஸில் ஜாயின் பண்ணேன். இதோட சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, பேசிக்கில் எந்த அளவுக்கு சொல்லி கொடுத்தா எளிதில் எல்லாருக்கும் புரியுங்கிற மாதிரி ஒரு சிலபஸை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்து சொல்லி கொடுத்தாங்க. அவ்வளோ அருமையாக இருந்தது. அடுத்து உயர்நிலை வரும்போது அதற்கான தரவுகள் எப்படி கொடுத்தா அவங்களுக்கு புரியும், அந்த படிநிலைகள் எப்படி ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொன்னால் அவங்களுக்கு புரியுங்கிற மாதிரி வகுப்பு எடுத்த விதம் வந்து மிக சிறப்பாக இருந்தது. அதனுடைய புரிதல் பார்த்திங்க அப்படின்னாக்கா ரொம்ப எளிமையாகவும் அருமையாகவும் இருந்தது. ஒவ்வொரு நாளும் அந்த பாடத்திட்டங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்கும்போது ஒரு உணர்வு நம்மளால் உணர முடிஞ்சது. எனக்கு இந்த அச்சன அட்சய லக்ன பத்ததி ஜோதிடத்தில் என் நான் உணர்ந்தது, என் வாழ்வில் ஒரு திருப்பு முனையாக அமைஞ்சது. நான் உணர்ந்தது இந்த திருமண பொருத்தம்ங்கிற நிகழ்வு. பொதுவாக திருமண பொருத்தம் அப்படிங்கிறது திருமண வயதில் அந்த பருவத்தில் திருமணம் பண்ணக்கூடிய காலத்தில் தான் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகள் வரும். அதுக்கப்புறம் அதை பற்றி யாருமே பொருட்படுத்த மாட்டாங்க. ஆனால் திருமணம் ஆனதுக்கப்புறம் கூட எந்தெந்த காலகட்டத்தில் இவங்களை எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத இந்த அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் திருமண பொருத்தத்தில் நம்ம தெளிவாக புரிஞ்சு அதற்கு தகுந்தாற் போல் நம்ம வாழ்வியல் மாற்றங்களை மாற்றி சந்தோஷமாகவும் அமைதியாக வாழ்கிறதுக்கு ரொம்ப அருமையான ஒரு பாடத்திட்டங்கள் இதில் இருந்தது. அது ரொம்ப எனக்கு என்னை இருந்தது, என்னை மாற்ற மாற்றினதும் அதுதான் சொல்லலாம்.
அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையை படித்து உணர்ந்து திருமண வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை களைந்து இன்றைக்கி சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு எனக்கு முழு வகையில் இந்த ஜோதிட முறை உதவி செய்தது. அதுக்கு அடுத்தது சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கள் பற்றி சொல்லணும் அப்படின்னா, யார் ஒருவருக்கு பிராப்தம் இருக்கோ அவங்க தான் இந்த மாதிரி வகுப்பில் சேர்ந்து படிக்கணும், படிக்க முடியும் அப்படிங்கிறது என்னோடய கருத்து. அவ்வளோ எளிமையாக அவ்வளோ பொறுமையாக சொல்லிக் கொடுக்கும்போது இது வந்து ஒரு வாழ்வியல் பாடமாகவே அமைஞ்சது. மற்ற பாடங்கள்லாம் நம்ம படிப்போம் அப்படின்னா ஒரு கேள்வி ஒரு பதிலாக இருக்கும். ஆனால் ஒரு கேள்விக்கு பல பதில் இருக்கக்கூடிய ஒரு பாடம் அப்படிங்கிறது இங்கே தான் நான் படித்தேன் முதல் முதலாக. அதனால் எனக்கு ரொம்ப ஒரு மாற்றங்களை உணர முடிஞ்சுது. ரெண்டாவது, அந்த அட்சய லக்ன பத்ததி, லக்னம் நகரும் அப்படிங்கிற முறையை கண்டுபிடிச்ச அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையை கண்டுபிடித்த நவக்கோள் சித்தர் வாக்கு யோகி, என்னுடைய கருத்து பிரகாரம் அட்சய லக்ன பத்ததி படைத்த பிரம்மா அப்படின்னே சொல்லலாம் அவரை, திரு சி pothuvudaimoorthy அவர்கள் ஐயா அவர்களுக்கு சிரம் தாழ்ந்து பாதம் பணிந்து என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.